pannaivilai பரிசுத்த திரித்துவ ஆலயம் 99வது ஆலய பிரதிஷ்டை மற்றும் அசன பண்டிகை உங்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
செப்டம்பர் 14 சனி இரவு 7 மணிக்கு பழைய ஆலய பிரதிஷ்டை பண்டிகை மற்றும் திருவிருந்து ஆராதனை. தேவ செய்தி அருத்திரு எஸ் ஸ்டான்லி சாம் ஜெபத்துரை சேகர குரு ஆறுமுகநேரி.
20ஆம் தேதி வெள்ளி முன்னிரவு ஜெபம். 21ஆம் தேதி சனி காலை 9 மணிக்கு பெண்கள் ஐக்கிய சங்க பண்டிகை. 22ஆம் தேதி ஞாயிறு மாலை 7 மணிக்கு பைபிள் குவிஸ் மற்றும் கேம்ஸ். 25 மற்றும் 26ஆம் தேதி புதன் மற்றும் வியாழன் 2 நாட்கள் கன்வென்ஷன். தேவ செய்தி அளிப்பவர் குப்பாபுரம் சேகர குரு அருத்திரு ஜி சார்லஸ் அவர்கள். 27ஆம் தேதி மாலை 6 மணிக்கு ஆலய பிரதிஷ்டை பண்டிகை ஆராதனை, திருவிருந்து ஆராதனை மற்றும் ஞானஸ்நான ஆராதனை. அருட்செய்தி டூவிபுரம் சேகர தலைவர் அருத்திரு சி எமில் சிங் அவர்கள். ஆராதனைக்கு பின் இரவு 9 மணிக்கு அன்பின் விருந்து நடைபெறும்.
28ஆம் தேதி சனிக்கிழமை காலை 5 மணிக்கு தண்ணீர் எடுக்க செல்லுதல், காலை 6 மணிக்கு ஜெபத்துடன் அசன உலையேற்றுதல் நடைபெறும். மாலை சரியாக 5 மணிக்கு அசன விருந்து ஆரம்பமாகும். 29ஆம் தேதி ஞாயிறு காலை 9 மணி ஆராதனை சிறப்பு துதி ஆராதனையாக நடைபெறும். அன்றிரவு 7 மணிக்கு பாலியா நண்பன் குழுவினரின் இன்னிசை கலை நிகழ்ச்சி நடைபெறும்.
அக்டோபர் 6ஆம் தேதி தூய திரித்துவ நற்செய்தி ஜெப குழுவின் சுவிசேஷ ஊழியம் சீத்தார்குளம் பகுதியில் நடைபெறும்.
தங்களை அன்புடன் அழைக்கும் அருத்திரு ஏ ஜான் வெஸ்லி ஐயா அவர்கள் மற்றும் அருத்திரு சகரியா ஜான் துரைசிங், திரு எம் பெஞ்சமின் ஷேக்ஸ்பியர் மற்றும் சபை மக்கள், pannaivilai.
எளிதாக நன்கொடை அளிக்க ஜிபே எண் 9952276890. மறக்காமல் பணம் அனுப்பியன் பின் வாட்ஸ்அப்பில் ஸ்கிரீன்ஷாட் அனுப்பி வையுங்கள்.
ஜெபியுங்கள், பங்கு பெறுங்கள், தேவ ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள்.